வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் kalaan milagu varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து வெறும் சாதத்து கூட பரட்டி சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். சப்பாத்திக்கெல்லாம் சைடிஷாக தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காளான் மிளகு வறுவலுக்கு தேவையான பொருள் எல்லாமே வறுத்தரைச்சிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு எடுத்துக்கலாங்க. நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை. இது வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாது. லேசாக செவந்து வந்தால் போதும். தாளிச்சு விடுறதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு குறைவாக எண்ணெய் பிடிக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. வதக்கி விடுறதுக்கு சின்ன வெங்காயம் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு காளான் வறுவலுக்கு சேர்ந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. நானூறு கிராம் காளான் சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு காளான் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. காளான்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். காளான் உப்பு மூணு நிமிஷம் வதக்கி விட்டதுலேயே நிறைய தண்ணி விட்டுருக்குங்க. ஒரு சில காளான் வந்து வதக்கி விடும்போது நிறைய தண்ணி விடுங்க. ஒரு சில காளான்ல கொஞ்சமாக தண்ணி விடும். அதை பார்த்துட்டு நீங்கள் வேகறதுக்கு பத்தலைன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விடணுங்க. காளான் வேகறக்களவாக தண்ணி இதுலேயே இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலைங்க. இது நல்லா வெந்து வத்தி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருக்கேங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ வறுத்து வச்ச சீரக மிளகு சூடு ஆறிடுச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம். காளான் பதினஞ்சு நிமிஷம் பக்கம் நல்லா வேக வச்சாச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த காளான் கூட வேக வைக்கலாங்க. அப்போ தான் அந்த சீரகம் மிளகு சோம்பு பொடி வந்து நல்லா கலந்து அந்த அரோமா நல்லா வாசமாக கிடைக்கும். இப்போ kalaan milagu varuval தயாராகிடுச்சுங்க. அரைச்ச பொடியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் காளான் மிளகு வறுவலை இறக்கி வைக்கும்போது நல்லா இருக்குங்க. இது வந்து சூடான சாத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு சைடிஷாக தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் மணமான காரசாரமான kalaan milagu varuval செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடிகளெல்லாம் வறுத்து அரைச்சி செய்து போடும்போதுங்க கூடுதல் சுவையில் இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.